அன்பார்ந்தவர்களே வணக்கம். உங்களுக்கு வசியங்களும் மூலிகைகளை பற்றியும் அதை தன்மையை பற்றியும் உங்களுக்கு கூறிக்கொண்டிருக்கிறோம். நிறைய மூலிகைகள் நம் கண்ணெதிரே இருக்கும். ஆனால் அந்த மூலிகையுடைய மகத்துவம் தெரியாமல் நாம் சுற்றி கொண்டிருப்போம். அந்த மூலிகை மீது நாம் ஏறி நடந்து கூட சென்றிருக்கிறோம். எத்தனையோ மூலிகைகள் மிக சக்தி வாய்ந்த மூலிகைகளை நாம் அலட்சியப்படுத்துவது, அதாவது அதனுடைய மகத்துவம் தெரியாமல் அது மூலிகையா செடியா என்று தெரியாமலே நாம் அதோடு மேலே மிதித்து சென்று கொண்டிருக்கிறோம். ஆக அந்த மூலிகைக்கான மிக சக்தி வாய்ந்தது அதிகமாக தென்படும். மிகவும் சக்தி வாய்ந்த மூலிகைகள் எல்லாம் நம் கண்ணெதிரிலேயே இருக்கிறது. அதை நாம் பயன்பாட்டுக்கு எடுத்துக்கொள்ளவில்லை. ஆகையால் சில மூலிகைகளை மகத்துவத்தை பற்றி தெரிந்தாலே மிக பெரிய விஷயமாக இருக்கும். நிறைய மூலிகைகள் எப்படியெல்லாம் பயன்படுத்துகிறது என்று பார்த்தால் எளிமையாக பயன்படுத்தினாலே அதற்கான வலிமை தெரியும். இதில் ஒன்று சென்னாய் உருவி என்று ஒன்று உண்டு. சென்னாய் உருவி என்று எல்லா இடங்களிலும் கிடைக்கும். அந்த சென்னாய் உருவி எடுத்து அந்த சிகப்பு தண்டினை மட்டும் எடுத்து அதில் தினந்தோறும் பல் துலக்கி, காலையில் தினமும் பல் துலக்கி அந்த பல் துலக்கிய அந்த குச்சிகளை ஒன்றாக சேர்த்து வைக்க வேண்டும். ஒரு 48 நாட்களுக்கு இந்த குச்சியை பயன்படுத்த வேண்டும். ஒவ்வொரு குச்சி விதமாக 48 குச்சிகள் உங்களுக்கு சேர்ந்துவிடும். இந்த சென்னாய் உருவியை பயன்படுத்திய பிறகு, ஆனால் இதில் ரொம்ப மிகவும் ஜாக்கிரதையாகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இதில் நாம் பல் துவக்கும் போது வாய்களில் எல்லா இடமும் அறுபடும், வாயில் ரத்தம் கூட வந்துவிடும். இந்த சென்னாய் உருவியை மிகவும் ஜாக்கிரதையாக பயன்படுத்த வேண்டும். ஏனென்று சொன்னால் இது உஷ்ணம் வாய்ந்த ஒரு மூலிகையாகும். மிகவும் உஷ்ணமான அந்த மூலிகையாகும். ஆக இதை எச்சரிக்கையாக பயன்படுத்த வேண்டும். இந்த மூலிகையை நாம் கொண்டு 48 நாள் சேர்த்து வைத்து பிறகு எல்லாவற்றையும் தீயில் கருக்கிவிட வேண்டும். 48 நாளுக்கு பிறகு எல்லா குச்சியும் சேர்த்து தீயினில் கருகிவிட வேண்டும். கருகி இதை பவுடராக்கி விபூதியில் கலந்து வைத்துக்கொண்டு நாம் எந்த பெண்ணிடத்தில் நெத்தியில் வைத்தாலும் தலையில் வைத்தாலும் அந்த பெண் மயங்கி நமக்கு சாதகமாக இருப்பாள். பெண் வசியம் என்று இது கூறுவார்கள். இது பெண் வசியத்திற்கு பயன்படும். ஆகவே இது போன்ற மூலிகைகளை பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கு மிகவும் வலிமை தெரியும் என்று கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.